ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் நவம்பர் 10. மிகுந்த முயற்சி செய்ய வேண்டும், இல்லையெனில் எதை அடைய நேரிடும்? வருத்தம் அடைய நேரிடும். தேவையில்லாத எண்ணங்கள் வருகிறது என கூறினால் பரமாத்மா என்ன பதில் தருகிறார்? வரும் தான் நினைவில் இருந்து தூய்மையாக வேண்டும் என்று. பாக்கியசாலி ரதம் யாராக இருக்க முடியும், யாராக இருக்க முடியாது? நிச்சயம் மனித உடலாக தான் இருக்க முடியும், காளை மாடாக இருக்க முடியாது. இப்போது ஈஸ்வரன் மாலையை உருவாக்கினால் எவ்வாறு இருக்கும்? குறை உள்ள மாலையாக இருக்கும். சென்டர் திறக்கும் போது நாம் எதை பொருட்படுத்தக்கூடாது? உறவினர், வீட்டில் உள்ளவர்கள் கடிந்து கொள்வதை. தங்களுக்குள் உள்ள வேறுபாட்டினால் எந்த காரியத்தை சரியாக செய்ய முடியாது. தங்களுக்குள் கலந்து ஆலோசனை செய்து ஒன்று சேராததால் உலக மாற்றமான இவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய முடியாது. தான் முதலில் உதவியாளராகி தைரியத்துடன் முன்வந்தால் ஈஸ்வரன் உதவி செய்வார். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இப்போது சுய தரிசனம், பிறர் தரிசனம் என இரு சக்கரம் சுழல்கின்றது. வீண் விஷயத்தில் திரிகால தர்ஷி ஆகாமல் சுய சிந்தனை சக்கரதாரி ஆகுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.